அவனும் ஒயிட் ஷர்ட் போட்டுருச்சு, நானும் ஒயிட் ஷர்ட் போட்டுருச்சு, ரெண்டும் ஒரு பிராண்ட் தான்.
யாதனாவும் சந்தியாவும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆனா
அடுத்து என்னவது சண்டை போடுவாங்க ரெண்டு பேரும் தேவையில்லாததுக்கு.
இதுக்கு ஒரு ஆஃப் இன்ச் ஸ்டிக்கர் ஒன்று இருக்கு.
போய் சத்யா வந்து யாதனாவுக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
அதான் பிராண்ட். பிராண்டா தெரியா?
அடுத்து ரெண்டு பேரும் அப்படியே கிள்ளிக்கிட்டு கடிச்சுக்கிட்டு சண்டை போடுவாங்க.
அது நைனா பேரு, உமா பேரு, நைனா பேரு, நைனா பேரு தான் அது. அதுதான் உன்னை யார் மேனுஃபேக்சர் பண்ணதோ, யாரு ப்ரொடியூஸ் பண்ணதோ அது ஒரு ஸ்டாம்ப்.
யாதனா அப்படிதானே? ஊட்டி விடு சந்தியா யாதனாக்கு.
இதுக்கு அந்த ஸ்டாம்ப் இருக்கு.
பசங்க நல்லா
அதனாலதான் வேல்யூ இருக்கு. இப்போ அரெஸ்ட் பண்ணி பிடி ஆக்ட் போட்டான்னு எத்தனை வருஷம் ஜெயில் தண்டனை கிடைக்கும்?
இங்க பாருங்க, ஊட்டி விட்டுருக்கா, வாயில வச்சிருக்கா பாருங்க யாதனா.
Three years.
நாமளும் சவைச்சிட்டு இருக்கோம்.
கல்யாணம் இருக்கு. இப்ப ஜெயிலுக்கு போயிட்டா பாவம் கல்யாணம் இல்ல,
கருவாடு ஊட்டு சந்தியா.
கருவாடா தோசை.
மூணு வருஷத்துக்கு இல்ல. அது உன் மேரேஜ் எப்ப நடக்கணும்னு நான் தான் டிசைட் பண்ணுவேன். அதான் பன்வர் சிங் பிளான்.
சரி, எடுத்துட்டு நான் கூடு.
மேரேஜ் ஆயிடுச்சுன்னே வச்சுக்கோ, உன் வைஃப் ரொம்ப
இந்த பாருங்க எப்படி ஊட்டுறான்னு.
ஜோக்கரமாவா நீ தான் ஜெயில இருப்பிய.
சரி, ஒரே ஒரே வாய் மட்டும் ஊட்டிட்டு வா.
பிராண்டு பிராண்டு யார்தான் இருக்கும்? உங்கள யாரையாவது பண்ணிடலாம்.
ரெண்டு பேரும் இப்ப சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்து சண்டை போடுவாங்க. சண்டை போடுறதையும் வீடியோ எடுத்து அனுப்புவோம்.